பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்துனக்கு நான் தருவேன் கோலம் செய் துங்க கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்க தமிழ் மூன்றும் தா. ஞானமே வடிவாகிய ஆதி வயலூர் வள்ளல் பெருமானின் வற்றாத தனிப்பெரும் கருணையினாலும் என் குருநாதர் வள்ளல் வாரியார் சுவாமி அவர்களின் ஆசியினாலும் சிறப்புக்குரிய அற்புதமான இந்த மார்கழி பெருவிழாவாகிய ஞான வேள்வியில் முதல் நாளாக இன்றைய தினம் பெரிய புராணத்தில் இருந்து மாங்கனி பெற்ற மாதரசி என்பதை பற்றி பேசுவதற்கு மேற்கொள்கின்றேன். தலைப்பில்லாமல் பேசக்கூடாது, குறிக்கோள் இல்லாமல் வாழக்கூடாது. அப்படி குறிக்கோளோடு வாழ்ந்தவர்கள் தானும் வாழ்ந்தார்கள், மற்றவர்களையும் வாழ வைத்தார்கள். அப்படி வாழ்ந்து காட்டியவர்களிலே முதன்மையானவர்கள் என்று சொன்னால் தெய்வ புலவர் திருவள்ளுவர் முதல் என் குருநாதர் வள்ளல் வாரியார் சுவாமிகள் வரை பல பல கோடான கோடி ஞானியர்களும் மேதைகளும் தியாகிகளும் மகான்களும் ஆவார்கள். ஆகவே மனிதர்களினுடைய வாழ்க்கையிலே லட்சியம், குறிக்கோள் என்பதெல்லாம் மிக மிக இன்றியமையாத உன்னதமான சிறப்புக்குரிய ஒரு இன்பமயமான விஷயங்கள் என்றே சொல்ல வேண்டும். இந்த உலகத்திலே எத்தனையோ புராணங்கள் உண்டு. ஒவ்வொரு புராணங்களும் ஒன்றை ஒன்று நமக்கு எடுத்து கூறுவதாக அமைந்திருக்கிறது. அவை ஒன்றொன்றும் சொல்லுகிற தர்மங்களை நாம் சிந்திக்கிற போது அப்புராணங்கள் அதன் வழியாக அதன் தன்மையை நமக்கு காட்டுவதாக விளங்குகிறது. மகாபாரதம், புராணம், இதிகாசம் ரெண்டையுமே அப்படி நம்ம எடுத்துக்கலாம். மகாபாரதம் அறநூல், சிலப்பதிகாரம் விதி நூல், சீவக சிந்தாமணி இன்ப நூல், கந்த புராணம் முருகப்பெருமானுடைய அருளை காட்டுகின்ற அருள் நூல், ராமாயணம் அன்பு நூல், பெரிய புராணம் பக்தி என்றால் என்ன என்பதை பாமரரும் உணரும்படியாக செய்த உயர்ந்த பக்தி நூல். கலி உலகத்திலே நாம் கடை தேறுவதற்கு நமக்கு இதைவிட வேறு உயரிய புராணம் இல்லை என்பதனால் இந்நூலுக்கு பெரிய புராணம் என்கின்ற பெயர் அமைந்தது. இந்த பெரிய புராணத்தை சிந்திப்பதற்கு முன்பு, இந்த வரலாறுக்குள் நுழைவதற்கு முன்பு இரண்டு பேருக்கு நாம் மிக மிக நன்றி கடன் பட்டிருக்கிறோம். ஒருவர் முதன் முதலாக இந்த வரலாற்றை நாம் படிப்பதற்கு காரணமாக அமைந்த சுந்தரமூர்த்தி நாயனார்.
கைலையிலிருந்து இந்த வரலாற்றை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகவே நமக்காக பூலோகத்திற்கு வந்து அடியார்களினுடைய பெருமையை தெரியாது இந்த மானுடர்கள் இருந்துவிடக் கூடாது என நமக்கு நாயன்மார்களை முதன் முதலாக வரிசைப்படுத்தி தந்தவர் சுந்தரமூர்த்தி நாயனார். அவர் பாடியது அறுபது பேர் தான். அறுபது நாயன்மார்களை தான் அவர் பாடினார். அறுபத்தி மூணு அவர் பாடல, அறுபது தான் பாடினார். யாரும் அந்த காலத்துல தன்னையும் சேர்த்து முதல்ல பாடிக்க மாட்டாங்க. அதனால சுந்தரர் பாடியது அறுபது. அதற்கு பிறகு வந்த விநாயகரின் அருள் முழுவதையும் பெற்ற நம்பியாண்டார் நம்பியடிகள் என்ன பண்ணார்? பாடிய சுந்தரரையும் அவரை பெற்று தந்த அப்பா அம்மாவையும் சேர்த்து அறுபத்தி மூன்று நாயன்மார்களாக நமக்கு வகுத்து தந்தார். இதோடு அந்த நூல் இருந்திருந்தால் அது தொண்டர் புராணமாகவே இருந்திருக்கும். அது வரைக்கும் அது அப்படிதான் இருந்தது. ஆனால் இந்த சென்னையின் தவப்பயனாக கிடைத்த சேக்கிழார் பெருமானாருக்கு நாம் இரண்டாவதான நன்றியை சொல்லியே ஆக வேண்டும். அவர்தான் இதை பெரிய புராணமாக நம் கையில கொடுத்தார். சேக்கிழார் இல்ல அப்படின்னு சொன்னா இது ஒரு அடியார்கள் வரலாறு அப்படின்னு நாம படிச்சிருப்போம். இதற்கு பெயரே பெரிய புராணம் என்று வருவதற்கு காரணமே அவர்தான். தனியடியார் தொகையடியார்னு பிரிச்சார். அப்படி பிரித்ததோடு மட்டும் இல்லாமல் இந்த நூலுக்கு ஏன் பெரிய புராணம் என்கின்ற பெயர் வருவதற்கு அவர் காரணமாக அமைந்தார் அப்படின்னா, அதை முழுக்க படிச்சீங்கன்னா புரிஞ்சிடும். உலகிலேயே உயர் சமயம் என்று சொன்னால் அது சைவம் என்பதை மார்தட்டி சொல்லுகிற அளவுக்கு இந்த சமயத்தின் பெருமை இந்த நூலின் மூலமாக தெரிந்து கொள்ளலாம். ஏன் தெரியுமா? இந்த சமயம் மிக அழகாக சொன்னது, சிவத்தை நீ அடைய வேண்டுமா? சிவத்தை அடைவதற்கு எத்தனையோ வழிகள் இந்த உலகத்தில் காட்டப்பட்டாலும் இந்த நூலின் வழியாக நான் ஒன்று சொல்லுகிறேன், நீ எதை செய்கின்றாயோ நீ செய்கின்ற காரியத்தை உறுதியாக சரியாக இறுதியாக நீ செய்து கொண்டே இருப்பாயானால் உன்னை இறைவன் வந்து ஆட்கொண்டு அருளுவான் என்பதை பதிய வைத்த ஒரே வரலாறு பெரிய புராணம் தான். நீ சாப்பாடு போடுறியா, சோறு மட்டும் போடு. மழை பெஞ்சாலும் சோறு போடு, வெயில் அடிச்சாலும் சோறு போடு, உனக்கு கஷ்டம் வந்தாலும் சோறு போடு, ஆனா உனக்கே சோறு இல்லைன்னாலும் நீ அடியாருக்கு சோறு போடு, சிவன் உன்னை தேடி வருவார். இளையான்குடி மாறநாயனார்னு ஒருத்தர் இருந்தாருங்க. ஒண்ணுமே பண்ணலைங்க, சோறு தாங்க போட்டார். சோறு போடுறது அவ்வளவு பெரிய விஷயமா நீங்க நினைப்பீங்க. சொத்தை வித்து சோறு போட்டார். அட சொத்தும் போச்சுங்க, இருக்கிறதும் போச்சு, அவருக்கே சோறு இல்ல, விதைச்சதை கொண்டு வந்து எடுத்து சோறு போட்டார். அவர் ஒரு நாயன்மார் ஆனாருங்க. என்ன பண்ணாரு அவரு? சோறு போட்டார். சோறு போட்டால் நாயன்மார் ஆகலாம் என சொன்ன வரலாறு பெரிய புராணம். ஒரு கண்ணப்பர் வரலாற்றை மட்டுமே அது சொல்லிவிட்டு போயிருந்தார் ஒரு சிறுதொண்டர் வரலாற்றை மட்டுமே சொல்லிவிட்டு போயிருந்தால் நீங்களும் நானும் இந்த வரலாற்றை கையில தொடுவோமா? ஒருத்தர் மீன் பிடிச்சாருங்க, மீன் பிடிச்சார். மீன் பிடிக்கிறவர் வைராகியமா ஒன்னே ஒண்ணு வச்சிருந்தார், வேற ஒண்ணுமே பண்ணலைங்க. ஒரே ஒரு வேலை தான் பண்ணார். என்ன பண்ணாரு? முதல்ல கிடைக்கிற மீன் சிவனுக்குன்னார், அவ்வளவுதான், வேற ஒண்ணும் பண்ணல. இது ஒரு வேலையா? ஆனா நம்மால அங்கேயுமா சும்மா விட்டாரு? முதல்ல கிடைக்கிற மீன் தானையா சிவனுக்கு அப்படின்னு ஒரே மீன், ஒரே தங்க மீன், அவ்வளவுதான். அடுத்த மீனே கிடைக்கல. நம்மால் பார்த்தார், தங்கத்தை கொடுத்தா என்ன, வைரத்தை கொடுத்தா என்ன, மீனையே கொடுத்தா என்ன, முதல்ல எதை கொடுக்குறியா அது உனக்கு. சொன்னதை சொன்ன வண்ணமாக தான் செய்ததை உறுதியாக நீ செய்தால் சிவபெருமான் உன்னை தேடி வருவார், அவரை தேடி நீ போக வேண்டாம் என உணர்த்தியதனாலேதான் இந்த வரலாற்றுக்கு பெரிய புராணம் என்று பெயர். இப்ப உங்களுக்கு எனக்கு பக்தி பண்ண நம்பிக்கை வந்தது இல்லைங்க. இல்லைன்னா எத்தனை பேர் நம்புவாங்க? கண்ணப்பர் அன்பு எனக்கு இல்லைன்னு மணிவாசகரே எழுதினார். அவரே இல்லைன்னதுக்கு அப்புறம் நாங்க யோசிக்கணும் இல்ல, ஐயோ என்னால முடியாதுங்க, என்னால செய்ய முடியாது, ஒண்ணும் முடியாது. அப்போ இந்த உலக மக்கள் அனைவருக்கும் பக்தி செய்யலாம் என்கின்ற நம்பிக்கையை விதைத்த வரலாறு என்று சொன்னால் அது பெரிய புராண வரலாறு. ஒரு நம்பிக்கை இருக்கணும். இன்னிக்கா இந்த இடமா, இதை நம்பி நம்ம போலாம், இவர் சோறு போடுவாருப்பா. ஒருத்தர் என்ன பண்ணாரு, துணி துவைச்சு கொடுத்தாரு. துணி துவைச்சு கொடுக்கறது தான் அவர் வேலை. அவர் ஒரு நாயன்மாரானார். சரி, இதெல்லாத்தையும் தாண்டி நான் மிக மிக வியந்து சைவத்தில் பார்க்கிற ஒரு சிறப்பு என்ன தெரியுமா? சுந்தரமூர்த்தி நாயனாரும் அதை செய்தார், நம்முடைய சேக்கிழார் பெருமானாரும் அதை செய்தார். சுந்தரர் பாடி முடித்து நிறைவு செய்கிற போது ஒரு வரி எழுதினார், அப்பாலும் அடி சார்ந்த அடியார்க்கும் அடியேன் அப்படின்னு எழுதினார். ஏற்கனவே இருந்தவங்களை பாடிட்டேன், இனிமே வரப்போறவங்களையும் பாடுவேன் என்பது அதனுடைய வெளிப்பொருளாக இருந்தாலும் அது சொல்லுகிற உட்பொருள் என்ன தெரியுமா? இறைவன் ஒருவனே, இறைவன் ஒருவனே. அது எச்சமயத்தார் இறைவனுக்கு தொண்டு செய்கின்ற அப்பால் நின்று ஒருவன் அடியாராக இருந்தாலும் அவனையும் நான் இங்கிருந்தே வணங்கி வைக்கின்றேன் என்று என்றைக்கோ எழுதி வைத்த மிகப்பெரிய புரட்சியாளர் சுந்தரமூர்த்தி நாயனார். அதை தொடர்ந்து சேக்கிழார் பெருமான் சாக்கிய நாயனாருக்கு அவ்வளவு உயர்வு தந்து பாடியிருக்கிறார். சாக்கிய நாயனார் சைவ சமயத்தை சேர்ந்தவரே இல்லை. சாக்கிய சமயம் என்று ஒரு சமயம் இருந்தது. அந்த சாக்கிய சமயத்தை சார்ந்த ஒருவரை சைவ சமய நூலில் ஒருவர் எழுதுகிறார் என்று சொன்னால் எவ்வளவு பெரிய புரட்சியாளனாக இருந்திருக்க வேண்டும், நீங்க யோசிச்சு பாருங்க. சாக்கிய நாயனாருக்கு ரொம்ப ஆசைங்க சிவனை கும்பிடணும். அவங்க சமய சாமியே அவர் கிடையாது, அவர் சமயத்திற்குரிய கடவுளே இல்லை, இவர் சைவத்துக்குரிய கடவுள். ஆனா அவருக்கு கும்பிடணும்னு ஆசை. இவர் கும்பிடறதுக்காக போனா மற்றவர்கள் எல்லாம் திட்டுறாங்க, ராஜா கிட்ட சண்டை, அங்க சண்டை, இங்க சண்டை, என்ன செய்யலாம்னு பார்த்தார். பூவை போட்டா தானடா நீ கண்டுபிடிப்ப நான் சாமி கும்பிடுறேன்னு, எனக்கு கல்லும் மலர் தான் கல்லை தூக்கி எரிஞ்சு அர்ச்சனை பண்ணார். அவரை கொண்டு போய் நாயன்மாராக்குனாங்க.
இப்ப எனக்கு என்ன நம்பிக்கை வரணும்? என் இறைவனை எப்படி வேண்டுமானாலும் நான் வணங்கலாம் என்கின்ற நம்பிக்கையை எனக்கு விதைத்த சமயம் என்னுடைய சைவ சமயம். எப்படி வேண்டுமானாலும் கும்பிடலாம், ஆனா கும்பிடு, உறுதியா கும்பிடு, இறுக பற்றி கும்பிடு. எனக்கு இதுதாங்க தெரியும், நான் இந்த குலத்தில் பிறந்தவன், நான் இப்படி வாழ்ந்தவன், எனக்கு காசு இருக்கு, எனக்கு பணம் இல்லை, எதை பத்தியும் கவலை இல்லை, நடக்கும் என்கின்ற ஒரே நம்பிக்கையோடு இறைவன் வந்து ஆட்கொண்டு அருளுகிற அற்புதமான வரலாறு பெரிய புராணம். அதனால் தான் சேக்கிழார் பெருமானுக்கு தெய்வ சேக்கிழார் என பெயர் வைத்து நாம் போற்றுகிறோம். அவருக்கு நாம் இரண்டாவதா நன்றி சொல்லணும். இவங்களுக்கு நன்றி சொல்லாம நம்ம பெரிய புராணத்தை நினைக்கவே முடியாது.